உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து தொண்ணூறு நாள் ஆச்சு, இது வரைக்கும் இலாக்கா ஒதுக்கலை. இலாக்கா ஒதுக்காதது உங்கள் இமேஜுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலையா?
நான் எதை பற்றியும் கவலைப்படலைங்க. அமைச்சர்னு ஆக்கியிருக்கிறாங்க. இலாக்கா வந்து ஒதுக்கத்தில் வந்து காலதாமதம் ஆகுது. அவங்க கட்சிக்காருக்கே நூற்றி முப்பத்தி ஆறு நாள் போட்டு தான் கொடுத்தாங்க. பொதுவாக வந்து நம்ம வேறு இன்னொரு பார்ட்டி, கூட்டணி பார்ட்டி, நாங்கள் இல்லைன்னா அவர் முதலமைச்சரே அது கிடையாது. ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. ஆரம்ப காலத்துலேயே வந்து பிஜேபி வந்து தவறை வந்து பண்ணுச்சு. ஃபஸ்ட் டைமே அவர் வந்து முதலமைச்சராகக்குள்ளே வந்து மூன்று அமைச்சர்கள் வந்து கேட்டாங்க. ஆனால் அந்த கண்டிஷனுக்கெலாம் இல்லாமல் டைரெக்டாக வந்து அவர் வந்து முதலமைச்சராக வந்து ஆகிட்டார். அப்போ அக்ரிமெண்ட் போடக்குள்ள எங்களை எதுவுமே கேட்க வேணாம், நீங்கள் கையெழுத்து மட்டும் போடுங்கன்னாங்க. நாங்கள் எதுவுமே பேசலை. என்ஆர் முதலமைச்சராகிறேன்னு சொல்லிட்டு நேரம் வந்து கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துட்டோம். இது வரைக்கும் இலாக்கா ஒதுக்கல. அது என்ன பிரச்சனை தெரியல. அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து தெரியும், அப்போ ஒதுக்குவாருன்னு நினைக்கிறேன்.
இலாக்கா உலகா இலாக்கா உங்களுக்கு கொடுக்கல, உங்கள் குடும்பத்தினர் தொகுதி மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க?
அதெல்லாம் வரதான் செய்யும், அரசியல்லாம் வரதான் செய்யும். அவங்களாம் ஒரு சரி சரி அவங்க ஆளுக்கு ஒரு நூற்றி முப்பத்தாறு நாள் பொறுத்து கொடுத்தாரு, இவருக்கு அது மாதிரி கொடுப்பாருன்னு கூட நினச்சிருக்கலாம்.
கட்சி ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா இலாக்கா வந்து முதலமைச்சர் ரெங்கசாமி தான் ஒதுக்கணும். அது சம்பந்தமாக ரெங்கசாமிகிட்ட உங்கள் கட்சி மேலெடுத்த தலைவர்கள்லாம் வந்து வலியுறுத்தினாங்களா?
இல்லை இல்லை, கட்சி மேலிடமும் சரி இங்கேயும் சரி, அதை பற்றி வந்து என்ன அது முதலமைச்சர் தான் கொடுக்க வேண்டியது. அதுக்காக அவங்க வந்து இவங்க வந்து கேள்வி கேட்குறப்பாங்க, கேட்டவர்கிட்ட போய் ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்கணுன்றது அது அவங்களுக்கு வந்து தெரில. அவர் ஏதோ ஒரு மனசு வச்சுருப்பாருன்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க.
அந்த இலாக்கா கொடுக்காதனால மன வருத்தத்தில் இருக்கிறதாகவும் அமைச்சர் பதவியை ஜான்குமார் ராஜினாமா செய்ய இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு, அது உண்மைதானா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எப்படியா இருந்தாலும் இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லி விட்டுருக்கோம்.
கடந்த முறை செய்தியாளரை சந்தித்த உங்கள் பாஜக தலைவர் ராமலிங்கம் வந்து தொழிலதிபர் சார்லஸ் மார்ட்டினோட வந்து தொடர்பு வச்சிருக்கிறனால தான் ரெங்கசாமி முதல்வர் ரெங்கசாமி இலாக்கா கொடுக்காம இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிட்டு இருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அதாவது நான் வந்து ஒரு காங்கிரஸ் இருந்தேன். என்னை எப்படி எப்படியோ வந்து பிஜேபியில் கூட்டு பார்த்துருந்தாங்க. எங்கள் ஐயா மார்ட்டின் சார் கூட்டனால தான் நான் வந்து பிஜேபிக்கு வந்து வந்தேன். ஏன்னா அப்போ வந்து பிஜேபி கூட வந்து நான் காங்கிரஸ் இருக்கக்குள்ளே பிஜேபிக்கு வந்தோம். எங்கள் ஐயா வந்து நீங்கள் வாங்க நல்லா இருக்குன்னாங்க. எனக்கும் அந்த நேரத்தில் வந்து நான் சட்டசபையிலே சொல்லியிருந்தேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து நம்ம பாண்டிச்சேரியில் அவருடைய ஆட்சி வந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், பாண்டிச்சேரியுடைய கடன்லாம் தீரும், பாண்டிச்சேரி சுபிட்சமாக இருக்குன்றது ஒரு நினைப்பில் வந்து நானும் மனசார வந்து ஐயா சொன்னார்னு சொல்லி போயிட்டேன். மற்றபடி என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் வந்து பிஜேபிக்கு வா வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் திக்கு தெரியாமல் துவச்சுக்கல, நேரம் எங்கள் ஐயா தான் வந்து முடிவு பண்ணார்.
ரெங்கசாமி சாரை, முதலமைச்சர் ரெங்கசாமி சாரை சந்திச்சு இலாக்கா தொடர்பாக நீங்கள் எதுவும் பேசுனீங்களா? கோரிக்கை வச்சிங்களா? தொகுதி மக்கள் எதுவும் பார்த்தாங்களா?
இல்லை, நான் நேரடியாகவே அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் இன்னும் இவ்வளோ நேரம் இழுத்துனுக்கிறீங்கப்பா, நான் எப்போ தான் வரது அப்பா அப்பான்னு தான் கூடுவேன், ஏன்ப்பா இவ்வளோ நேரம் இழுத்துனுக்கிறீங்க? இல்லை இல்லை நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவர் சொல்லி ஒன்றரை மாதம் ஆகுது.
நீங்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவில் போட்டியிடுவீங்களா, இல்லைன்னா மாற்றுக் கட்சிக்கு செல்றதுக்கு திட்டம் இருக்கா? ஏன்னா இலாக்கா இல்லாமல் மன வருத்தத்தில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியிடுது. உங்களுடைய எதிர்கால நிலைப்பாடு என்ன?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பிஜேபி சார்ந்த ஒரு அரசு வந்திருந்தால் மட்டும்தான் பாண்டிச்சேரியை வந்து மேலே தூக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து கடனில் வந்து இன்றைக்கி சிக்க துவைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கடன் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் வந்து கடனில் வந்து பாண்டிச்சேரி இருக்குது, இதை வந்து மீட்டு எடுக்கணும். அதனால் வந்து பிஜேபி சார்ந்த ஒரு அரசு வந்தால் மட்டும்தான் அது வந்து வேலைக்காகும். அவங்க ஏன்னா வந்து இந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சுற்று ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படணும். ஸோ அதனால் வந்து நாங்கள் பிஜேபியை சார்ந்த அரசு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி ஆளணும்னு என்னுடைய முழு நம்பிக்கை.
இல்லை, நான் சொல்கிறது வந்து நீங்கள் போட்டியிடுவீங்களா போட்டியிட மாட்டீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்?
கட்சினா முடிவு பண்ணது அதான் பண்ண முடியும். கட்சி நிற்க வேணானாக்கா நிற்க போக போகிறோம், அதெல்லாம் கிடையாது.
இப்போ கடந்த சில நாட்களாக வந்து உள்துறை அமைச்சரும் முன்னாள் அமைச்சர் சாய் சரவணனும் கருத்து மோதல் காரணமாக மோதிக்கிட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? கட்சி வந்து எப்படி பார்க்குது? ஆரோக்கியமான விஷயமா?
இல்லை, இப்போ அது வந்து அரசியலுக்குள்ளே தெரியும், அவங்களுக்குள்ள அமைச்சர்களுக்குள்ளே வந்து ஒரு வருத்தம் இருக்கும். அதனால் அவங்களுடைய புலம்பலை தீர்த்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது வந்து எப்படி இருந்தாலும் மறுபடியும் சமாதானம் ஆகிடுவாங்க.
அவர் என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, பாராளுமன்றத்தில் தோத்த நமச்சிவாயம் அமைச்சர் பதவியை வைக்கக்கூடாது, அது வந்து நாங்கள் தான் உண்மையான பாஜகவினர், இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஏன்னா நீங்களும் காங்கிரஸ் தான் வெளியே வந்திருக்கீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தோத்துட்டாரு அதனால் வந்து அமைச்சர் பண்ணிக்கலாம், அதெல்லாம் தவறு. அதாவது அந்த பாராளுமன்றத்துக்கு அவங்க தேவையில்லைன்னு இருக்கிறாங்க. அப்போ இங்கே தொகுதியில் அவர் தேர்ந்தெடுத்தாங்களா சும்மாவா? அவர் மக்கள் செல்வாக்கு பெற்றவர், அவர் வந்து பிரச்சனை கிடையாது.
நன்றி சார், நன்றி. ஓகே.